தன் தூதுவர்களை அனுப்பி சீதையை கைவிட்டு உயிர் பிழைத்துக் கொள் என்று ராமனுக்கு கூட திருந்துவதற்கு வாய்ப்பு தருகிற பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே என்கிற கோட்பாட்டை கம்பன் அழகாய் செய்கிறான். ராவணனிடம் புத்தி சொல்லுகிறான். ராமன் எழுதி வைத்திருக்கிறேன், சொல்லுகிறான், அறத்தினால் அன்றி, வாசுவர்களே, அறத்தினால் அன்றி அமரருக்கும் அருஞ்சமம் கடத்தல் மரத்தினால் அரிதென்பது மனத்திடை வலித்தீ. அறம் அல்லாத செயல்களை செய்தால் அவர் தேவர்களாக இருந்தால் கூட பெரிய போரிலே வெற்றி பெற இயலாது, அறம் தோற்கும் அப்படின்னு நினைக்காத. அறத்தினால் வெல்லலாம், பாவம் தோற்கும், அறம் வெல்லும் என்பதை கம்பன் ராமன் வாயிலாக ராவணனை திருத்த பார்க்கிறான். ராவண வதமே ராமனின் முடிவு அல்ல சொல்லுகிறான் இந்த செய்தி. ஆக சிந்தித்து பார்ப்போம். சமுதாயத்திற்கு கோசலை நாட்டை கற்பனை செய்து பார்க்கிறானே கம்பன், அது எங்கள் வாசு சசிகுமாருக்கு தெரியவில்லையா? சொல்லுகிறான் கம்பன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும், கோசலை நாட்டை ஒரு கற்பனையோடு இப்படித்தான் இருக்க வேண்டும் நாடு என்பதற்கு இலக்கணம் வகுக்கிறானே. கோசலையுடைய வளத்தை சொல்லுகிற போது வன்மை இல்லை ஓர் வறுமை இன்மையா, திண்மை இல்லை ஓர் செருணர் இன்மையா, உண்மை இல்லை பொய் உரை இலாமையா என்று ஒரு கோசல நாட்டை கற்பனை செய்து பார்க்கிறானே, அது இந்த சமூகத்திற்கான கருத்து இல்லையா? ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும்? நாடென்ப நாடா வளர்த்தன, நாடல்ல நாட வளர்ந்தரு நாடு. அவர் சொன்னார் விஸ்வாமித்திரர் பத்தி, ஐயா முடிசூட்டும் போது வசிட்டர் பதினைந்து பாடல்களிலே பேசுகிறான். கம்பன் ராமனுக்கு அறிவுரை சொல்லுகிற போது, ராமனுக்கு முடிசூட்டு விழா ஏற்பாடு செய்கிற போது, வசிஷ்டன் அறிவுரை சொல்லுகிற போது பதினைந்து பாடல்களிலே எப்படி இருக்க வேண்டும் என்று அறிவுரை சொல்லுகிறான் என்று சொன்னால், அறம் தர்மம் இன்றைக்கு தேவை என்பதை சொல்லி காட்டுகிறார். யாரோடும் பகை கொள்ளலன் என்று முடிவு செய்தால் போர் ஒடுங்கும், புகழ் ஒடுங்காது என்று இந்த சமூகத்திற்கு தேவையானதை கம்பன் சொல்லவில்லையா? உக்ரைன் ரஷ்யா போர் நீதிபதி அவர்களே மூன்று ஆண்டுகள் நடந்து கொண்டிருக்கிறது. யாரோடும் பகை கொள்ளக்கூடாது. ராமனை கூட ராவணனை கூட ராமன் மன்னித்து அருள்வதற்கு தான் ஆசைப்பட்டார். சாதி வேற்றுமை, மத வேற்றுமை இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது.